தமிழக வெற்றி கழகத்துக்கு எல்லா பக்கமும் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனி அவங்க தனியாக நிற்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. அதனால அவங்க ADMK BJP யோட அலைன்ஸில் சேர போகிறாங்க. கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை எல்லாமே முடிச்சு அவங்க சீட் ஷேரிங்கை பற்றியும் பேசிட்டாங்க அப்படின்னு தன்னைத்தானே பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் தொடர்ச்சியாக மீடியாவில் பேசிகிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்ன, அவங்க கூட்டணிக்கு போகிறாங்களா இல்லை தனிச்சு நிற்க போகிறாங்களா அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாகவே தான் இருக்கு. தவெக அப்படின்ற கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து இன்று வரை அந்த கட்சியை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்களும் விமர்சனங்களும் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டதே தான் இருக்கு. என்ன காரணம்னா, எதிர்பாராத விதமாக திடீர்னு இவ்வளோ பெரிய உச்ச நடிகர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்றது பல கட்சிகளுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துச்சு. முக்கியமாக திமுகக்கு அது மிகப்பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்துச்சு. அதனால விஜய் வந்து கூட்டணிக்கு போயே ஆகணும் அப்படின்ற நிர்பந்தத்துக்கு அவரை தள்ளுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் பலர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தனியா நின்னா கடைசி வரைக்கும் தனியாக தான் நின்றுட்டு இருப்பாரு, அவருக்கு வேற வழியே கிடையாது, அவர் கூட்டணிக்கு தான் போகணும் அப்படின்னு இன்னும் பலர் சொல்றாங்க. உண்மையிலே யோசிச்சு பார்த்தா இப்போ சமீப காலத்தில் விஜய் வந்து டிஎம்கேவை டைரக்ட் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் ADMK மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் காமிச்சாரு. அதுக்கு நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ADMK வந்து ஒரு வீக் ஸ்டேஜில் தான் இருக்கு, அதனால ADMK நம்ம ஏன் தொடணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை தான் அவர் விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாரு. எல்லாருக்குமே தெரியும், ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் தவறுகள் செய்வாங்க, குறைகள் செய்வாங்க. அதை சுட்டி காட்ட வேண்டியது ஒவ்வொரு கட்சியின் கடமை. அதை தான் விஜய் தொடர்ச்சியாக செஞ்சார். உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் ADMK வந்து அட்டாக் பண்ணவே மாட்டாரு, டிஎம்கே மட்டும்தான் திட்டுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் டிஎம்கே தாங்க விமர்சனம் பண்ணி பேசணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க, நடக்கக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் அவங்க தான் பொறுப்பேற்கணும். அதனால அவர் அவங்கள தான் சொல்லிட்டே இருந்தாரு. சமீபத்தில் நடந்த ஒரு கட்சியின் கூட்டத்தில் கூட என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழ்றது தான் அரசியலே தவிர ஒரே ஒரு குடும்பம் வாழ்றதா அரசியலா அப்படின்னு டிஎம்கே டைரக்டா அட்டாக் பண்ணாரு. இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவர் பேரை சொல்ல தயக்கப்படுறாரு, டிஎம்கே தலைமையை விமர்சனம் பண்ண தயக்கப்படுறாரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அது எல்லாத்தையும் உடைச்சு இன்னைக்கு தனியா வந்து டைரக்டாவே அவர் பேரை சொல்லிட்டாரு, யாரோட தயவும் இல்லாம. இப்ப ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க மீடியா டிபேட்ல, இல்ல வந்து பத்திரிகையாளர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா, விஜய் வந்து கூட்டணிக்கு போக போறாரு, அவருக்கு எல்லா பக்கமும் கேட்டு க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ நமக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னா, விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 தேர்தல் போட்டி போட்டு தனியாக நின்று தோத்து போயிட்டு இப்போ அவர் வேற வழியே நம்ம கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு அப்படின்ற ரேஞ்சில் டிவியில் எல்லாருமே பேசுறாங்க. இது விஜய்க்கு மட்டும் கிடையாது, அண்ணன் சீமானுக்கும் இதே தான். கிட்டத்தட்ட அதிகமான பொது தேர்தல்களை தனிச்சு நின்று சந்திச்ச ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மீண்டும் 2026 தனிச்சு போட்டியிட போறேன் அப்படின்னு அவர் மே 18ஆம் தேதி அறிவிச்சாரு. அதையும் இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த முறை வந்து சீமான் வந்து இதோட காலியாயிருவாரு, அவரோட கூடாரமே காலியாயிரும். சீமான் அவர்களுடைய கட்சியை பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும், விஜயோட கட்சியை பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும், அவங்க உங்க கட்சியின் உரிமை, அவங்க தலைமையில வந்து என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். இப்படி டிவியில உட்காந்து பேசக்கூடிய நபர்கள் யாராவது ஒருத்தர், ஏங்க பாமக ஒரு காலத்துல டிஎம்கே கூட கூட்டணி வச்சு அப்புறம் ADMK கூட கூட்டணி வச்சுச்சு, இப்படி மாத்தி மாத்தி கூட்டணி வைக்கிறீங்களே, ஏன் ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படின்னு பேசுவாங்களா?
இது வரைக்கும் இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்காம தனியா நின்று நாம் தமிழர் கட்சி பயணம் செய்யுது. அதே போல விஜய் வந்து இப்ப புது மாற்றம் வந்திருக்காரு. முதல்ல மாற்றம்னு பேசக்கூடிய அவர் எதுக்காக முதல்ல கூட்டணி போகணும்? இப்ப டிவில எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, விஜய் வந்து கூட்டணிக்கு போய் ஆவாரு, அவர் ADMK BJP அலைன்ஸ்ல போயிட்டாரு, அவர் கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையில முடிஞ்சிருச்சு, சீட் ஷேரிங் வரைக்கும் பேசி முடிச்சிட்டாங்க, கொள்கை எதிரி வந்து பாஜகன்னு சொன்னாரு, அரசியல் எதிரி டிஎம்கேன்னு சொன்னாரு, எப்படிங்க அவர் கூட்டணி போறேன்னா இல்ல இல்ல டிஎம்கே வீழ்த்துறதுக்காக இந்த கொள்கையில நான் மாறுபடுறேன் அப்படின்னு விஜய் சொல்லுவாருன்னு இவங்களா ஒரு கட்டுக்கதை எடுத்து வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் தக்க பதிலடியை கொடுத்திருக்காங்க அவங்க கட்சி நிர்வாகி லயோலா மணி அவர்கள். சமீபத்தில் அவர் ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தாரு. அதுல பார்த்தா சும்மா புட்டு புட்டு வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட்டை தான் இந்த டிவி டிபேட்ஸ்ல எல்லாரும் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி BJP யோட பி டீம் பி டீம் எங்களை சொல்லி சொல்லி BJP கூட அலைன்ஸ் பெறுவோம்னு சொல்லி அவங்க வாக்கை எடுக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. நாங்க சொல்றோம், பாஜக வந்து மனித குலத்துக்கே எதிரி, மனிதர்களுக்கு இங்க தமிழ்நாடு மக்கள் எல்லாத்துக்கும் அவங்க எதிரி, அதனால நாங்க எப்படி அவங்க கூட கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு லயோலா மணி ஆக்கப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. லயோலா மணி வந்து ஏதோ ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டன் அப்பெல்லாம் கிடையாது, அதிகாரப்பூர்வமா அவங்களால நியமனம் செய்யப்பட்ட ஒரு நிர்வாகி. அவர் சொல்றாரு, நாங்க கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அதே போல அவர் சொல்றாரு, எங்களுடைய தலைமை, எங்க தளபதியின் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு மட்டுமே தான் நாங்க கூட்டணி போவோம். உங்க எல்லாரும் நாங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றோம். ஜூன் 22 எங்க தலைவரோட பிறந்தநாள். அந்த பிறந்தநாளுக்கு அப்புறத்துல இருந்து தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய சூறாவளி கிளம்பும். அது என்னன்றதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இன்னைக்கு டிஎம்கே ADMK இருக்கக்கூடிய சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, வெகு விரைவில் அதுக்கான அறிவிப்பும் வரும், அவங்க எல்லாருமே அண்ணன் விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வமா நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளும் சரி, அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் சரி, அந்த கட்சியின் இணை பொதுச் செயலாளர், இப்படி பல்வேறு நிர்வாகிகள் எல்லாருமே தாவேக்கால இருந்து முதல் குரல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ADMK BJP அலைன்ஸ்ல இல்ல, நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நாங்க களத்துக்கு வரல, அண்ணன் விஜய் அவர்களை முதலமைச்சராக்க தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் இது எப்படி செட் பண்றதுன்னா, இன்னைக்கு அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கூட்டம் இருக்காங்க. அரசியல்னா என்னன்னே தெரியாது, வெறும் ஓட்டு போடுவோம், சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவோம், எம்ஜிஆருக்காக ஓட்டு போடுவோம், கருணாநிதிக்காக ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. அப்ப அவங்களை எல்லாத்தையும் எப்படி திசை திருப்புறது, ஒரு புதிய அரசியல் வரவிடாம எப்படி தடுக்கிறது அப்படின்னா, அதை சீமானனுக்கு எப்படி செஞ்சாங்களோ அதே போல தான் இப்ப விஜய்க்கும் செய்றாங்க. விஜயும் சீமானும் சேராம பாத்துக்கணுன்றது இவங்களோட ரெண்டாவது அஜெண்டா. முதல் அஜெண்டா என்ன அப்படின்னா, விஜய் வந்து தனியாவே நின்றணும், விஜய் வந்து ADMK BJP ன்னு சொல்லி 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 அவரை கூட்டணிக்குள்ள போக விட்டுறக்கூடாது. ஒருவேளை விஜய் வந்து BJP ADMK அலைன்ஸ்குள்ள போனார் அப்படின்னா அது மிகப்பெரிய மைனஸ் தான் அவருக்கு, மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆகும். ஆனாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவா இருக்கும். அப்போ விஜய் இப்படி சொல்லி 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 தனியாவே நிக்க வச்சிடணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இவங்க சொன்னாலும் சொன்னாலும் விஜய் தனிச்சு தான் நிக்க போறாரு. தனிச்சு நின்னா மட்டும்தான் மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அவர் யார் கூட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னா, நம்ம மீண்டும் சொல்வது அண்ணன் சீமானோட அவர் கூட்டணிக்கு போகலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்காம கரைபடியாத கரங்களா இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தார்மீக பொறுப்பும் உரிமையும் இருக்கு. அப்போ என்னன்னா, இவங்க சீமானும் விஜயும் சேர்ந்துட்டா மிகப்பெரிய ஒரு கம்பேக் இந்த தேர்தலில் இல்லை அப்படின்னாலும் 2031 அவங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னாலும் கூட 2026 அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற அச்சத்தினால இவங்க ரெண்டு பேரையும் சேர விடக்கூடாது.
ADMK BJP கூட இவங்க சேர்ந்துடக்கூடாது. அண்ணன் சீமான் பொதுவெளியிலே சொல்லியிருக்காரு, என்னிடத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி பலமுறை பேசினாரு கூட்டணிக்கு வாங்கன்னு, நான் தான் வேண்டான்னு மறுத்துட்டேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்போ என்னன்னா, இவங்கெல்லாம் கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்றதை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் இவங்க வச்சிருக்காங்க. அவங்க தான் தன்னைத்தானே பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனா உண்மையை பேசுவாங்கன்னு கேட்டால் ஒரு நாள் உண்மையை பேசுறது இல்லை. எவ்வளவோ கேள்விகள் இந்த களத்துல, இந்த மண்ணில், இந்த மக்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் பேச தயக்கப்படக்கூடிய இந்த மக்கள் விஜயை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சிட்டு நான் முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த படத்தை இன்னும் நடிச்சு முடிக்கல அவரு. அதுக்குள்ள அவரை பத்தி ஏகப்பட்ட அரசியல்கள். இப்ப எல்லாரும் சொல்றாங்க, நடிகர்கள் பின்னாடி கூட்டம் போகும், நடிகர்களை பார்த்தா நீங்க அச்சப்பட வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் ஏன் நீங்க இவ்வளவு கதிகலங்குறீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அவரை பார்த்து பயப்படுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, BJP தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டு இருக்கு. டக்குன்னு ஏன் போய் அவங்க ADMK கூட அலைன்ஸ்னு இப்ப அறிவிக்கணும்? காரணம் என்ன அப்படின்னா, ADMK கூட விஜய் பேசிடுவாரோ, ஒருவேளை அலைன்ஸ் போயிடுவாரோ அப்படின்ற அச்சம் அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அதனால முன்னாடியே போய் லாக் பண்ணிடணும். ஏன்னா விஜய் வந்து தன்னோட கொள்கை எதிரி BJP அப்படின்னு சொல்லிட்டாரு, அரசியல் எதிரி டிஎம்கேன்னு சொல்லிட்டாரு. அவர் டிஎம்கே கூட கூட்டணி போக வாய்ப்பு இல்லை, ஒருவேளை ADMK கூட போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தான் BJP யை முதல்ல போய் டக்குன்னு ADMK லாக் பண்ணாங்க. ஆனா இப்போ விஜய் அவர்கள் அந்த பக்கம் போறதுக்கு துளியளவும் வாய்ப்பு இல்லை. ஆனா தொடர்ச்சியா மீடியால என்ன பண்றாங்க, வெகுஜன மக்கள், சாமானிய மக்களை ஏமாற்றும் வேலையாக விஜய் வந்து BJP யோட பி டீம், விஜய் வந்து BJP கூட கூட்டணி போயிருவாரு, சமரசம் செஞ்சிருவாரு, அவர் எல்லா பக்கமும் கேட்டு க்ளோஸ்டு. நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேனே, அவருக்கு எதுக்கு எல்லா பக்கமும் கேட்டு க்ளோஸ்டு? அவர் தான் அவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்காரு. அவரோட தலைமை ஏற்று வருவதற்கு பலர் இருக்கிறாங்க. நீங்க நல்லா தெரியும், அவர் நடத்துகிற ரோட் ஷோ அது வந்து நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் மக்கள் எப்படி வந்து வரவேற்பு கொடுத்தாங்க, அவங்க கட்சிக்காரங்க மட்டும்தான் வரவேற்பு கொடுத்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து ஒரு நடிகரை அவங்க ரசிக்கிறாங்க. தான் ரசித்த ஒரு நடிகன் வந்து உச்சத்தில் இருக்கும்போது அதை தூக்கி போட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு யோசிப்பாங்கல்ல. அந்த அச்சம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இருக்கு. அதனால தான் தொடர்ச்சியாக வந்து விஜய் கூட்டணிக்கு போயிடுவாரு போயிடுவாருன்னு புஷ் பண்றாங்க. அவர் போகக்கூடாதுன்றதான் இவங்களோட எண்ணம். ஏன் அப்படின்னா, அவர் தனியாக நின்னார்னா ஒரு சில ஓட்ஸ் எல்லாத்தையும் அவர் பிரிப்பார், அப்போ டிஎம்கே வந்து ஈஸியாக ஸ்வீப் பண்ணிடலாம், இல்லை ADMK ஈஸியாக க்ளீன் ஸ்வீப் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. விஜய் எந்த கட்சியோடையும் சேர விடாம பார்த்துக்கிறது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். நம்ம முன்பு சொன்னது போல அந்த பேட்டியில திரு லயோலா மணி சொல்றாரு, எத்தனை முறை தான் எங்களை மீண்டும் மீண்டும் இதே போல செஞ்சுட்டே இருப்பீங்க, நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, ஆனா எங்களுடைய அண்ணன் விஜய் தலைமை ஏற்று வரக்கூடியவர்கள் கூட மட்டும்தான் நம்ம கூட்டணின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. ஏன்னா லயோலா மணி வந்து அதிகாரப்பூர்வ தகவலோ இல்லை அதிகாரப்பூர்வ சம்மதமோ இல்லாம இந்த தகவலை வெளியில சொல்ல முடியாது. அதனாலதான் அவர் இவர் உறுதியா வெளியில சொல்றாரு. அதே போல ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, சிடி நிர்மல்குமார் பேசுறாரு. இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன, நாங்க பாஜக கூட்டணிக்கு போகல, ADMK BJP அலைன்ஸ் கூட நாங்க இருக்க மாட்டோம், நாங்க தனியா தான் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க நாம் தமிழர் கூட நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லல. சேர்ந்தாலும் அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இரண்டு பேருமே மாற்றம்னு சொல்லி வர்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு முரண் என்ன அப்படின்னா கொள்கையில தான் முரண் இருக்கு. ஏன் அப்படின்னா இவர் திராவிடத்தையும் தூக்கி பிடிக்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறாரு. அப்போ இந்த ஒரு முரண் தான். ஆனா ஒருவேளை நாளை இந்த சமரசமோ இல்ல வேற ஏதோ பேச்சுவார்த்தை ஏற்பட்டால் அவங்க கூட்டணிக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. ஆனா BJP யோட விஜய் கூட்டணி போவார்னு கேட்டா உறுதியா அதை நம்ம நம்பலாம், அவர் கூட்டணிக்கு போக மாட்டாரு. ADMK கூட கூட்டணி போனா ஏதோ ADMK புனித கட்சி போல விஜய் வந்து ADMK கூட சேரணும், ADMK கூட சேரணும் பலர் சொல்றாங்க. விஜய்க்கு இது விட்டா வாய்ப்பே இல்லை. ஏங்க அவர் என்ன 10 தேர்தலை சந்திச்சுட்டு தோத்துட்டு அண்ணன் சீமான் போல இதுக்கு மேல நீங்க வந்து கூட்டணிக்கு போகல அப்படின்னா சீமானே தனிச்சு தைரியமா நிற்கிறாரு. அப்ப விஜய் தனியா நிற்கிறதுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது? எனவே இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். மக்கள்லாம் இப்போ ரொம்ப தெளிவாயிட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு வெளியில வந்து பொது வெளியில ஒரு அரசியல் தலைவர் என்ன பேசுறாரோ அதெல்லாம் மக்கள் கூர்மையாக ஞாபகம் வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு போனை தட்டினா யூடியூப்ல எல்லாமே வந்துருது. விஜய் தெளிவாக சொல்லிட்டாரு, என்னோட கொள்கை எதிரி BJP, அரசியல் எதிரி டிஎம்கேன்னு. நாளைக்கு இவங்க ஒருவேளை கூட்டணிக்கு போனார் அப்படின்னா இவர் என்ன ஆவார்ன்றது அவருக்கே தெரியும். அதனால அப்படிப்பட்ட தவறான முடிவுகள் அவர் எடுக்க மாட்டார்னு மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. இவங்கெல்லாம் சொல்றது போல விஜய் அவர்கள் ADMK BJP அலைன்ஸ்குள்ள போக போறதில்ல, அதையும் அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் தனியாக தேர்தலில் களம் காண்குமா அல்லது நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து மாற்றத்திற்காக ஒரு புதிய பாதையை தேடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.